அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது மகான் ஸ்ரீ ராகவேந்திரரின் அற்புதங்கள். இந்த காணொளியை அனைவரும் முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். ராகவேந்திர சுவாமிகளின் 430வது அவதார தினம் மார்ச் 6ஆம் தேதி நடைபெற உள்ளது. இவர் 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகா தெய்வம். வைணவ நெறியில் துவைத மதத்தையும் போதித்தவர். சிதம்பரம் நகரிலிருந்து சுமார் 9 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புவனகிரி என்ற ஸ்வேத நதிக்கரையில் குரு ராகவேந்தர் கிபி 1595ஆம் வருடம் பால்குண ஆண்டு சுக்லபட்ச சப்தமி திதியில் தனுர் லக்கினத்தில் ரிஷபராசியில் வியாழக்கிழமையன்று மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் அவதரித்தார். இவரது பெற்றோர்களான திம்மண்ண பட்டர் கோபிகாம்பாள் தம்பதியர் திருப்பதி ஏழுமலையானை நினைத்து வேண்டி பிறந்த மூன்றாவது குழந்தை என்பதால் இவருக்கு வேங்கடநாதன் என்று பெயரிட்டனர். இவர் மிகச் சிறு வயதிலிருந்தே நல்ல அறிவாற்றலுடன் திகழ்ந்தார். புவனகிரியில் பிறந்து பின்பு மதுரையில் வளர்ந்து கும்பகோணத்தில் குடியேறினார். இவர் சரஸ்வதி என்பவரை மணந்து இவருக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. வேங்கடநாதர் தஞ்சாவூரில் 1621ஆம் ஆண்டு பால்குண மாதம் சுக்கலபட்சம் துவிதியை அன்று துறவரம் ஏற்று அதீந்திர மடத்தின் பீடாதிபதியாக ஸ்ரீ ராகவேந்திர தீர்த்தராக பொறுப்பேற்றார். இவர் விஷ்ணுவின் பிரகலாதரின் அவதாரமாக கருதப்படுகிறார். குடும்பம் வறுமையில் இருந்தாலும் நாட்டு மக்களுக்கு மழையை வரவழைத்தார். பஞ்சத்தை போக்கியவர். மனைவிக்கு கர்மாவை முடித்து மோட்சத்தினை அளித்தவர். தான் கற்றதை மற்றவருக்கு சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியராக, தகுதிக்குரிய மக்களுக்கு செய்யப்படும் உதவியாளனாக, நோயாளியை குணமாக்கும் மருத்துவராக, பாத யாத்திரை மூலம் ஆன்மீக சிந்தனையை தூண்டியவராக, சரியான வாழ்க்கை கற்றுக் கொடுப்பவனாக, அமைதியின் உருவமாக, கடவுளின் மேல் நல்ல பக்தி கொண்டவராக, குருட்டு நம்பிக்கை இல்லாதவராக, மகா சக்தி பெற்றிருந்தாலும் கர்வம் இல்லாமல் மக்களுக்கு உதவும் குருவாக இருந்தார். ராகவேந்திரர் தன் வாழ்நாள் முழுக்க எத்தனையோ அற்புதங்களை நிகழ்த்தினார். இன்றும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். மக்கள் மனதை விட்டு அகலாத அந்த அற்புதங்களில் சில. ஒரு தடவை கிரீடகிரி என்ற ஊரில் தேசாயி ரகுநாத ராயன் என்ற பணக்கார பக்தர் அழைத்ததால் அவரது வீட்டுக்கு ராகவேந்திரர் விருந்துக்கு சென்றிருந்தார். தடபுடல் விருந்து தயாரானது. அப்போது மாம்பழச்சாறு இருந்த பெரிய பாத்திரத்தில் தேசாயி ரகுநாதராயரின் மகன் விழுந்து இறந்து போனான். இதை அறிந்த ராகவேந்திரர் அந்த சிறுவன் உடலை எடுத்து வரச் சொன்னார். பிறகு சிறுவன் மீது ராகவேந்திரர் புனித நீரை தெளித்தார். மறுவினாடி அந்த சிறுவன் உயிர் பெற்று எழுந்து உட்கார்ந்தான். மற்றொரு சமயம் ராகவேந்திரரை சோதித்து பார்க்க நினைத்த சில இளைஞர்கள் தங்களுக்குள் ஒருவனை செத்தவன் போல் நடிக்கச் செய்தனர். அவனை தூக்கிச் சென்று ராகவேந்திரர் முன் கிடத்தி இவனுக்கு உயிர் கொடுங்கள் என்றனர். ராகவேந்திரர் சிரித்தபடியே செத்தவன் செத்தவனாகவே இருக்கட்டுமே என்றார். உண்மையிலேயே அவன் செத்து போனான். இதை அறிந்ததும் அவனை தூக்கி வந்தவர்கள் அரண்டு போனார்கள், அழுது புலம்பினார்கள். அவர்களுக்கு அறிவுரை கூறிய ராகவேந்திரர் பிறகு செத்தவன் போல் நடித்தவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து ஆசி வழங்கினார்.
ஒரு தடவை சாவனூர் என்ற ஊருக்கு சென்ற ராகவேந்திரர் அங்கிருந்த ஓர் இடத்தில் அமர்ந்தார். உடனே ஒருவன் ஓடி வந்து, இது நவாப் மகன் புதைக்கப்பட்டுள்ள சமாதி, அதன் மீது உட்காராதீர்கள் என்றான். அவனிடம் ராகவேந்திரர், உங்கள் நவாப் மகன் பாம்பு கடித்துத்தானே இறந்தான். அவன் உடலை தோண்டி எடுங்கள், நான் உயிர் கொடுக்கிறேன் என்றார். இதை அறிந்த நவாப் அங்கு ஓடோடி வந்தார். புதைக்கப்பட்ட என் மகன் உடலை தோண்டி எடுக்க எனது இஸ்லாமிய மார்க்கம் ஒத்துக்கொள்ளாது என்றார். அவரிடம் ராகவேந்திரர், உனக்கு மகன் வேண்டுமா அல்லது மார்க்கம் வேண்டுமா என்றார். அதற்கு நவாப், எனக்கு மகன்தான் வேண்டும் என்றார். உடனே நவாப் மகன் உடல் தோண்டி எடுக்கப்பட்டது. அந்த உடல் மீது கமண்டலத்தில் இருந்த புனித நீரை தெளித்த ராகவேந்திரர் அம்ருத மந்திரம் ஓதினார். மறுவினாடி நவாப் மகன் தூங்கி விழித்தவன் போல எழுந்தான். இதனால் மகிழ்ச்சி அடைந்த நவாப் கிருஷ்ணா என்ற கிராமத்தை ராகவேந்திரருக்கு தானமாக கொடுத்தார். ராகவேந்திரர் கும்பகோணம் பீடாதிபதியாக பொறுப்பேற்ற பிறகு ஒரு அற்புதம் நடந்தது. ராகவேந்திரரின் ஆற்றலை சோதிக்க விரும்பி 3 வாலிபர்கள் வந்தனர். அவர்கள் 3 பேரும் தங்களுக்கு பிடித்த பலகாரம் மடத்தில் நடத்தப்படும் அன்னதானத்தில் இருக்குமா, அப்படி இருந்தால் ராகவேந்திரர் உண்மையிலேயே சக்தி படைத்தவர்தான் என்று சொல்லிக்கொண்டு சாப்பிட உட்கார்ந்தனர். என்ன ஆச்சரியம்! அவர்கள் 3 பேரும் நினைத்த பலகாரம் இலையில் வைக்கப்பட்டது. அப்போது அங்கு வந்த ராகவேந்திரர் 3 வாலிபர்களையும் பார்த்து, என்ன, நீங்கள் நினைத்த பலகாரம் கிடைத்து விட்டதா என்றார். மறுவினாடி 3 வாலிபர்களும் ராகவேந்திரர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஆசி பெற்றனர். ஒரு சமயம் அன்வாரி மாதவராவ் என்ற MP America சென்றிருந்தார். திடீரென அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டதால் நியூயார்க் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். டாக்டர்கள் அவர் பிழைக்க மாட்டார் என கைவிட்டு விட்டனர். இதனால் அவர் அந்த நாட்டு வழக்கப்படி தனி ஐஸ் அறையில் வைக்கப்பட்டார். ராகவேந்திரரின் தீவிர பக்தரான அன்வாரி மாதவராவ் MP அவரது நாமத்தை உச்சரித்தபடி இருந்தார். அன்றிரவு ஐஸ் அறைக்குள் ஒரு முதியவர் நுழைந்தார். மாதவராயை தொட்டு ஆசிர்வதித்தார். மறுநாள் காலை மாதவராய் தெம்புடன் எழுந்து நடந்தார். டாக்டர்கள் ஆச்சரியப்பட்டனர். ஐஸ் அறையில் இருந்த நோட்டில் ராகவேந்திரரின் கையெழுத்து இருந்ததைக் கண்டு மருத்துவ உலகமே ஆச்சரியத்தின் உச்சத்துக்கு சென்றது. மசூத்கான் என்ற அரசன் மகான் ஸ்ரீ ராகவேந்திரரின் மீது அபார பக்தி கொண்டவன் என்றாலும் அவனுக்குள் குறும்புத்தனம் ஒன்று எட்டி பார்த்தது. ஸ்ரீ ராகவேந்திரரின் சக்தியை சோதித்து பார்க்க அவன் திட்டமிட்டான். ஸ்ரீ ராகவேந்திரர் தங்கியிருந்த இடத்திற்கு அவரை காணச் சென்ற மசூத்கான் வெள்ளித்தட்டு ஒன்றில் மாமிச துண்டுகளை நிரப்பி அழகான துணியால் மூடி அதனை ஸ்ரீ ராகவேந்திரருக்கு சமர்ப்பித்தான். ராகவேந்திரர் என்ன செய்ய போகிறார் பார்க்கலாம் என்று அவன் நினைத்தான். இறைவனுக்கு அதனை படைக்குமாறு ஸ்ரீ ராகவேந்திரரை அவன் வேண்டினான். மகானும் அதனை ஏற்றுக்கொண்டு புன்னகைத்தவாறே அதன் மீது தீர்த்தம் தெளித்தார். மசூத்கானின் குறும்புத்தனத்தை அவர் அறிந்து கொண்டார்.
பின்னர் மூடப்பட்டிருந்த துணியை விலக்குமாறு அவர் கட்டளையிட்டார். துணியை எடுத்தவுடன் உள்ளே மலர்களும் கனிகளுமாக கண்ணை கவர்ந்தெழுத்தன. அர்த்தத்தோடு பார்த்தார் ஸ்ரீ ராகவேந்திரர். வெட்கி தலைகுனிந்தான் மசூத்கான். பின்னர் அவன் ராகவேந்திரரிடம் மன்னிப்பு கேட்டான். ஒரு சமயம் ஸ்ரீ ராகவேந்திரர் தங்கியிருந்த இடத்திற்கு வந்த 3 மலையாள ஜோதிடர்கள் அவருடைய ஜாதகத்தை வாங்கி அவருடைய ஆயுள் காலத்தை குறித்து தந்தனர். ஒரு ஜோதிடர் சுவாமிகளுடைய ஆயுள் 70 ஆண்டுகள் எனவும், இரண்டாம் அவர் 300 ஆண்டுகள் எனவும், மூன்றாவது ஜோதிடர் 700 ஆண்டுகள் எனவும் சொல்ல கூடியிருந்த மக்கள் ஜோதிடர்களை கேலி செய்தார்கள். ஒரு மனிதர் 300 ஆண்டுகளும் 700 ஆண்டுகளும் உயிர் வாழ முடியுமா என்று அவர்கள் கேட்க, சுவாமிகள் அனைவரையும் அமைதியாக இருக்கச் சொல்லி மூவரும் சரியாக கணித்திருக்கிறார்கள் என்று கூறி அதற்கு விளக்கமும் அளித்தார். அதாவது தன்னுடைய உடல் இந்த மண்ணில் 70 ஆண்டுகள் இருக்கும் என்றும், ஜீவசமாதி அடைந்து 300 ஆண்டுகள் பிருந்தாவனத்தில் இருக்கப் போவதாகவும், தன்னை உள்ளன்போடு நேசிக்கும் மக்களோடு தான் 700 ஆண்டுகள் இருக்கப் போவதாகவும், முடிவாக பிரம்மலோகம் சென்று சங்கு கர்ணனாக இருக்கப் போவதாகவும் தெரிவித்தார். 1601ஆம் ஆண்டு தமிழகத்தில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள புவனகிரியில் அவதரித்த சுவாமிகள் 1671ஆம் ஆண்டு ஆந்திர பிரதேசம் மந்திராலயத்தில் பிருந்தாவன பிரவேசம், அதாவது ஜீவ சமாதி அடைந்தார். பின்னர் 300 ஆண்டுகள், அதாவது 1971ஆம் ஆண்டு வரை பிருந்தாவனத்தில் இருந்தவாறே தன் பக்தர்களுக்கு அருள் புரிந்தார். பின்னர் 2671ஆம் ஆண்டு வரை தன் பக்தர்களுக்காக நேரிலேயே வந்து அருள் புரிவார் என்பது ஐதீகம். இதை ஸ்ரீ ராகவேந்திரர் பலமுறை தன்னுடைய பக்தர்களுக்கு உணர்த்தி இருக்கிறார். சிறுவயதில் இருந்து வேங்கடநாதருக்கு வலிமை வாய்ந்த அக்னி சூக்தம், வருண மந்திரம், சமஸ்கிருத வேத ஸ்லோகங்கள் மற்றும் நிறைய ஸ்தோத்திரம் கற்றுக்கொண்டவர். அவற்றினை எப்பொழுதும் உச்சரித்து கொண்டு இருப்பார். இன்றும் மந்திராலய பிருந்தாவனத்தில் உள்ள ஜீவசமாதியில் அந்த ஸ்லோக அதிர்வலைகள் உள்ளதாக கூறப்படுகின்றது. அன்பு நேயர்களே, இந்த காணொளியை கேட்டு அனைவரும் ரசித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இந்த காணொளியை அனைவருக்கும் பகிருங்கள். மேலும் இந்த காணொளியை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.